தந்தை அகஸ்டின் அம்புரோஸ் அவர்களே, மறை மாவட்ட வேந்தர் தந்தை ஜோதி நல்லப்பன் அவர்களே, நம்முடைய புதிய பங்கு தந்தையாக பொறுப்பெடுக்க இருக்கிற அருள் தந்தை கெட்டேரிமுத்து அவர்களே, ஆயரின் செயலர் தந்தை அவர்களே, நமது மண்ணின் மைந்தர் அருள் தந்தை அவர்களே, அருள் சகோதரிகளே, அன்பிறை மக்களே, எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சிக்கான காரணத்தை சொல்லிட்டு உங்களை சந்திப்பது ஒன்று. இரண்டாவது, எல்லா பங்குகளுக்கும் போய் வந்த நிறைவை நீர்முனை பங்கில் பெற்றிருக்கிறேன். தொண்ணூற்றி ஏழு பங்குக்கும் போய் வந்த அதில் எல்லா அருள் பணியாளர்களையும் அவர்கள் பணி செய்கிற இடங்களிலேயே சென்று சந்திக்க வேண்டும் என்கிற ஆசை, அந்த பணியிடங்களுக்கு போகிற போது மக்களையும் நேரடியாக சந்திக்க வேண்டும் என்கிற ஆசை, அது நிறைவேறி இருக்கிற ஒன்பது மாதங்கள் தான் ஆனது என்றாலும் கூட தொண்ணூற்றி ஏழு பங்குக்கும் போய் வந்ததில் ஒரு மன நிறைவும் கூட இந்த பணி. ஆக இந்த மறை மாவட்டத்தை முழுமையாக அன்பு செய்கிற நமது அருள் பணியாளர்களையும் துறவியரையும் அதே போல பங்கு இறை மக்கள் எல்லோரையும் மிகுதியாக அன்பு செய்கிறேன். இந்த பணியில் மீண்டும் ஒரு முறை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாளையும் நான் பார்க்கிறேன். அந்த நாளை ஒரு வாய்ப்பாக கொடுத்த நீர்முனை பங்குக்கு மனமார்ந்த நன்றி. நீங்கள் உன்னதங்களை பாடுறப்ப கைத்தட்டி பாடினது, ஓசானா கைதட்டி பாடினது எல்லாமே ரொம்ப சந்தோஷம். அதனால தான் இந்த இறைவனுக்கு பாட்டை போய் கைத்தட்டுங்கன்னு சொன்னேன். அதனால் கைத்தட்டுங்கன்னு சொன்னேன். அது ரொம்ப ஒரு ஆனந்தமான கொண்டாட்டம் என்கிற ஒரு மனநிலை. நான் கரிஸ்மேட்டிக் கிடையாது, ஆனால் இது போன்ற கூறுகள் எனக்கு பிடிக்கும். வழிபாட்டில் முழுமையாக பங்கெடுப்பது, ஒரு உணர்வுபூர்வமாக பங்கெடுப்பது, ஆழமான பங்கேற்பு. ஏதோ பூசை போனோம், உட்கார்ந்தது, ஏதோ நடந்தது, ஏதோ சொன்னாங்க, பார்த்தோம், கேட்டோம் என்று போவதல்ல. அது ஞாயிறு திருப்பலி நான் முதலே சொன்னேன், அது நம்முடைய கடமை. என்ன வேலை இருந்தாலும், எங்கே வேலை இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போயே ஆகணும். அதனால நம்முடைய முன்னோர் நமக்கு சொல்லி வச்சாங்க, அதுக்கு பேர் கடன் பூசை, கடன் திருப்பலி. அப்படின்னா என்ன அர்த்தம்? கடனை வாங்கினா என்ன பண்ணி ஆகணும்? திருப்பி கொடுத்தாகணும். அதனால் கடவுளுக்கு நாம் திரும்ப கொடுக்கிற நமது நன்றி, கடன் பூசை போயே ஆகணும் அப்படிங்கிறது போல். அதில் என்ன இப்போ எல்லாம் கல்யாண காட்சி, பிள்ளைங்க சார்ந்த நிறைய வேலைகள் நமக்கு இருந்தாலும் கூட கடவுளுக்கென்று வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் அதில் எந்த ஒரு கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது என்று உணர்ந்து ஞாயிறு பூசையில் பங்கெடுப்பது என்பது. அதனால் ஆறு ஊர்களுமே இணைந்து இயைந்து ஒரு பங்கு இறை சமூகமாக வாழ வளர வாழ்த்துக்கள். ஒரு அறிவார்ந்த சமுதாயமாய் இந்த ஆண்டு அருள் பணியாளர்கள்ட்ட பேசும்போதும் நமது மறை மாவட்ட பொதுவான கேலண்டர் அடிக்கிற போதும் அதைத்தான் குறித்திருக்கிறோம். Becoming a community of empowered believers, வலுவூட்ட பெற்ற அதிகாரப்படுத்தப்பட்ட மக்கள் இறை சமூகமாக நமது மறை மாவட்டம் வளர வேண்டும் என்பது. அது கல்வியிலான வளர்ச்சி, அது சமூக வளர்ச்சி, அது பொருளாதார வளர்ச்சி என்று வர வேண்டும் என விரும்புகிறோம். நான் உணர்ந்திருக்கிறேன், கல்வி மட்டும்தான் நமக்கு அறிவு முழுமையை கொடுக்கும்.
கல்வி மட்டும்தான் குடும்ப சமுதாய மாற்றங்களை சாத்தியப்படுத்தும். கல்வி மட்டும்தான் சமுதாயத்தையும் குடும்பங்களையும் முன்னேற்ற பாதையில், சமூக அளவிலும் பொருளாதார அளவிலும் முன்னேற்ற பாதையில் ஏணிப்படியாக நம்மை அழைத்து செல்லும். அதனால் மறை மாவட்டத்தில் இந்த கல்வி முயற்சி அதிகமாக எடுக்கப்பட்டு வருகிறது. எல்லா பிள்ளைகளும் நல்ல தரமான கல்வி பெற வேண்டும், அதை எளிதாக குறைந்த செலவிலேயே பெறக்கூடிய நிலை உருவாக்க வேண்டும் என்றுதான் நம்ம மறை மாவட்டம் தான் எனக்கு தெரிஞ்சு தமிழகத்திலேயே, தமிழக மறை மாவட்டங்களிலேயே அதிகமான கல்வி நிறுவனங்களை, குறிப்பாக உயர்கல்வி நிறுவனங்களை கொண்டிருக்கிற மறை மாவட்டம். ஆக புதிதாக கல்வி நிறுவனங்கள் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இப்ப நம்முடைய வேலை என்ன? எல்லா பிள்ளைகளும் நம்முடைய கல்வி நிறுவனங்கள் படிப்பதை உறுதி செய்ய, யாரும் படிக்காம போய்விடக்கூடாது. அந்த கல்வி தரமான கல்வியாக அவர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்கிற அந்த முயற்சியை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். முகநூல் அன்னைக்கு வாச ஃபேஸ்புக்கில் பத்து தலைமுறை வறுமையை ஒரு தலைமுறை நல்ல படிப்பு விரட்டிவிடும். நல்ல படிப்பு. நான் பிள்ளைகளை பார்க்கிறப்ப சொல்லுவேன், படிங்க, நல்லா படிங்க, நிறைய படிங்கன்னு சொல்லுவேன். படிக்கிறத நல்லா படிக்கணும், நிறைய படிக்கணும், ஆசைப்படுகிற அளவுக்கு படிக்கிற கல்வி மட்டும்தான் ஒரு சமுதாயம் உயர்ந்த சிறந்த வளர்ந்த சமுதாயம் என்பதற்கான ஒரே அடிப்படையிலான அளவுகோல், அளவீடு என்று உணர வேண்டும். அதனால் இந்த நீர்முளை பங்கு இறை சமூகம் ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக, எல்லா நிலைகளிலும் வளர்ந்த சமுதாயமாக இருக்க எனது வாழ்த்துக்கள். மறை மாவட்டம் நிச்சயமாக உங்களுக்கு தொடர்ந்து துணை இருக்கும். அதனால் நம்முடைய ஃபாதருடைய நெடிய கோரிக்கை ஏற்றுதான் மறை மாவட்ட நிர்வாகம் இங்கு ஒரு புதிய மக்கள் மன்றம் மக்களது பயன்பாட்டுக்காக அமைப்பதற்கு முன் வந்திருக்கிறது. ஃபாதர் செஞ்ச பணிகளை எல்லாம் பார்த்துருக்கிறேன். உண்மையை சொல்லணும், இந்த மறை சான்சலர் இருக்கிறார் சாட்சி. இந்த மறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு ஏறக்குறைய ஓய்வு பெற்றவர்களோடு சேர்ந்து அறுபத்தி இரண்டு பணி நியமனங்கள், பணி மாற்றல்கள் நடந்தது மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி. ஆனால் நம்முடைய பங்கு தந்தை மாற்றலாகி போக போகிறார் என்பதை கேள்விப்பட்ட உடனேயே எங்கள் பங்கு தந்தையை மாற்றக்கூடாது, அவரது பணி எங்களுக்கு வேண்டும் என்று கேட்ட ஒரே பங்கு நீர்முளை பங்கு. வேறு யாரும் எங்கள் பங்கு சாமியாரை மாற்ற வேணான்னு சொல்லலை. ஒரு இரண்டு பங்குகளில் மட்டும் பேரை சொல்ல, இரண்டு பங்குகளில் கடிதங்களாக ஒருத்தர் ரெண்டு பேர் எழுதி கொடுத்தாங்க, அது வேறு. ஆனால் பங்கு மக்களாக, ஊர் மக்களாக மறைவட்ட அதிபரை பார்த்து எங்கள் பங்கு தந்தை எங்கள் பங்கிலே இருக்க வேண்டும், அவர் பணி மாற்றலாகி செல்ல வேண்டாம் என்று கேட்ட ஒரே பங்கு நீர்முளை பங்கு. ஆனால் ஃபாதரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நிறைய நல்ல விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறேன், நானே பார்த்திருக்கிறேன். அந்த அடிப்படையிலேயே மறை மாவட்டத்தின் வேறு இன்னும் மேலான பணிகளுக்காக அவரை எதிர்பார்த்து கேட்டேன். தன்னுடைய உடல்நலம் கருதி வருவதற்கான வாய்ப்பில்லை என்று சொன்னபோதுதான் மனதில் தோன்றியது, இந்த திருத்தல பேராலயத்தில் ஆயர்களுக்கு அந்த கடமை இருக்கிறது. மறை மாவட்டத்தில் இருக்கிற திருத்தலங்கள் அடிப்படையில் ஒப்புரவு அருள் அடையாளங்களை அதிக எண்ணிக்கையில் கொண்டாடக்கூடிய திருத்தலங்களாக இருக்க வேண்டும் என்பது திரு அவையின் எதிர்பார்ப்பு. நானே பார்த்திருக்கிறேன். சாமி பிஷப்பா ஆகிறதுக்கு முன்னாடியே பங்குகளில் பாவ சங்கீர்த்தனம் பண்ணலையான்னு கேட்டால் நாங்கள் வேளாங்கண்ணியில் போய் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க, வேளாங்கண்ணியில் போய் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. அந்த நிலை இன்னும் விரிவடைய வேண்டும். அங்கு வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் கடவுளுடைய பிள்ளைகளாக, ஆரோக்கியத்தாயின் பிள்ளைகளாக வரக்கூடிய எல்லோரும் அந்த பாவ சங்கீர்த்தனம் அருள் அடையாளத்தை பெறக்கூடிய நிலை மறை மாவட்டத்தில் வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. அதை யார் சரியாக செய்வார் என்று நான் சிந்தித்த போது மனதில் பட்ட ஒரே அருள் பணியாளர் தந்தை அகஸ்டின் அம்புரோஸ். அதனால் அந்த திருத்தலத்தில் இருக்கிற எட்டு அருள் பணியாளர்கள் வந்து பாவசங்கீர்த்தனம் கேட்கிற அவர்களை ஒருங்கிணைத்து இந்த பாவசங்கீர்த்தனம் கொடுக்கிற பணி, மக்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கக்கூடிய கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய அந்த பணியை சிறப்புற இந்த திருத்தலம் செய்ய வேண்டும். அதை செய்ய வைக்க வேண்டிய ஒரு ஆளுமையாக தந்தை அவர்களை விரும்பி கேட்டபோது தந்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார். இந்த ஊரில் இருக்கவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இதை விட்டு போக அவங்களுக்கு மனதே இல்லைதான். ஆனால் மறை மாவட்டம் கேட்டபோது அதன் தேவையை உணர்ந்து அவசியம் போகிறேன் என்று சொல்லி அங்கு போவதற்கு தந்தை அவர்கள் சம்மதித்திருக்கிறார்கள். அதனால் மறை மாவட்ட விருப்பத்தின்படியே மறை மாவட்ட ஆயரின் வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் அந்த பணி அவர்கள் ஏற்க செல்கிறார்கள். மற்றபடி இங்கே இருக்க சொன்னாங்க, இங்கே கடைசி வரை இருக்க சொன்னால் கூட இருப்பாங்க, இன்னும் பத்து வருஷம் இருக்க சொன்னால் கூட நீர்மலையில் இருப்பாங்க என்பது எனக்கு தெரியும். அதனால் தந்தை அவர்கள் இந்த வயதிலும் கூட தனது உடல்நல குறைபாட்டை ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்ளாத செய்கிற பணிகளை எல்லாம் பார்த்தேன். உங்களோடு அவருக்கு இருக்கிற அந்த உறவு, அந்த தொடர்பு, அந்த கனெக்டட்னஸ் என்று சொல்வார் ஆங்கிலத்தில், அதை என்னால் பார்க்க முடிகிறது. உங்கள் மீது அவர் கொண்டிருக்கிற உண்மையான அர்ப்பணம், அந்த பணியில் அவர் காட்டுகிற ஈடுபாடு, அதே போல் மறை மாவட்டம் முழுக்க பேசப்படக்கூடிய தந்தை அவர்களை குறித்த ஒரு கருத்து, அவரிடம் இருக்கக்கூடிய அடிப்படை நேர்மைத்தனம், அடிப்படை நேர்மைத்தனம். அதே போல எந்த ஒரு காரியத்தையும் முறையாக சிறப்பாக செய்ய வேண்டும் என்கிற அந்த ஒரு இது, குறைகள் இருந்தால் தயக்கமின்றி துணிவோடு அதை சுட்டி காட்டக்கூடிய அந்த பண்பும், இதெல்லாம் அவ்வளவு எளிதாக இல்லாத அரிதாக காணப்படக்கூடிய நல்ல பண்புகள். அந்த அரிதான பண்புகளை எல்லாம் கொண்டிருக்கிற தந்தையை நாம் கொண்டிருக்கிறோம். அதனால தந்தை அவர்கள் வழியாக இறைவன் கடந்த நான்கு ஆண்டுகளாக நமது பங்கில் செய்த எல்லா பணிகளுக்காக நல்ல கடவுளோடு இணைந்து நானும் மகிழ்ந்து அந்த கடவுளுக்கு உங்களோடு இணைந்து நன்றி செலுத்துகிறேன். வேளாங்கண்ணிக்கு தான் போறாரு. மாதாவை பார்த்துட்டு அப்படியே ஃபாதரையும் பார்த்துட்டு வரலாம். நாங்கள் கூட ஃபாதரை பார்க்கணுன்னா தொலைவிலேருந்து வரணும், ரொம்ப தூரம் வரணும். நீங்கள் அருகாமையில் இருக்கிறீங்க, எப்போ வேணாலும் நீங்கள் மாதாவையும் பார்த்துட்டு தந்தையும் பார்த்து விட்டு வரலாம். அதனால் இங்கு கூடியிருக்கிற இங்கு கூடியிருக்கிற எல்லாருடைய சார்பிலும் நமது மறை மாவட்டத்தின் சார்பிலும் இந்த நாளில் நமது பங்கு தந்தை பாசமிகு பங்கு தந்தை அவர்களை மனம் நிறைந்து வாழ்த்தி பாராட்டி அனைத்திற்கு மேலாக நன்றி சொல்லி இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன். தந்தை கித்தேரிமுத்து இளவல் இளையவர், ஆனாலும் செயலூக்கம் உள்ளவர். எந்த அளவுக்கு செயலூக்கம் இருந்ததுன்னா வந்து ஒரு மாதத்திலேயே உதவி பங்கு தந்தையாக இருந்த அவரை மணமேல்குடி என்கிற ஒரு புதிய பங்கை இந்த ஈசிஆரில் தான் இருக்கு. மணமேல்குடி என்கிற ஆவுடையார் கோயில் மறைவட்டத்தில் இருக்கிற பங்குக்கு புதிதாக ஆட்கள் வேண்டும் என்று நினைத்த போது ஒரு முதிய அருள் தந்தை யு சவரிமுத்து அவர்களை அங்கு பங்கு தந்தையாக அந்த இடத்துல இருந்து நிறைய பணி செஞ்சவங்க, அனுபவம் உள்ளவங்க, ஒரு புதிய பங்கு ஒரு ஒன்பது மாதம் உடனிருந்து அதை ஒரு நிலை கொண்டு வரணுங்கிறதுக்காக அவரை போட்டப்ப, ஆனால் செயல்படுவதற்கு ஒரு நல்ல சரியான துணை அவருக்கு வேணும், கூட இருந்து வேலை செய்வதற்கு என்று நினைத்தவுடன் நான் நினைத்தவர் அருள் தந்தை கித்தேரிமுத்து அவர்கள். அதனால் பாளையங்கோட்டை மறைவட்டத்தில் அங்கு உதவி பங்கு தந்தையாக இருந்தவர்களை ஏறக்குறைய ஒரு பொறுப்பு பங்கு தந்தை போல இருந்து கடந்த ஒன்பது மாதங்களாக அங்கு பணி செய்துவிட்டு, மணமேல்குடி பணி செய்துவிட்டு இப்போது புதிய பங்கு தந்தையாக நமது பங்கிற்கு வருகிறார். நிறைய நல்ல எண்ணங்களோடும் நேர்மறை எண்ணங்களோடும் நிறைய காரியங்களை செய்ய வேண்டும் என்கிற ஆசையோடும் அந்த இளமை துள்ளலோடு வந்திருக்கிற நமது அருமையான பங்கு தந்தை கித்தேரிமுத்து அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு வரவேற்று இந்த பொன்னாடை அணிவிக்கிறேன். டிரான்ஸ்ஃபர் ஆகிற எல்லா ஃபாதர்களுக்கும் போய் நன்றி சொல்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. இன்றைக்கு வந்ததுனால ஃபாதருக்கு நன்றி சொல்லி ஃபாதரை வரவேற்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த நாட்களில் இந்த ஏப்ரல் மே மாதங்களில் டிரான்ஸ்ஃபர் போட்டதுக்கப்புறம் நான் எந்த பங்குக்கெல்லாம் போனேனோ, ஒருவேளை அந்த ஃபாதர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறார், புது சாமியார் வர்றாருன்னா அங்கு மட்டும் வாழ்த்து சொல்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அதனால் இன்றைக்கு கூடுதலான மகிழ்ச்சி இதுவும் கூட. நானே நேரில் வந்து தந்தை அவர்களை வாழ்த்தி நன்றி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் புதிய பங்கு தந்தையை வரவேற்கிற வாய்ப்பும் கிடைத்ததில் மகிழ்ச்சி. என்னுடைய ஜெபமெல்லாம் கடவுள் உங்களை நிரம்ப ஆசீர்வதிக்கும். நான் மறைவுரையிலே சொன்னது போல கடவுளை பார்த்து உங்கள் ஆசீர்வாதம், உங்கள் கிருபை, அருள் எங்களுக்கு போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, போதும் ஆண்டவரே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை அந்த கடவுள் தமது ஆசையால் நிறைத்து வழி நடத்த வேண்டும். நீர்மூளை பங்குனா எப்போதுமே உயிரோட்டமுள்ள, ஊக்கமுள்ள, தூய ஆவியால் இயங்குகிற ஒரு வலுவூட்டம் பெற்ற, அதிகாரம் பெற்ற, ஒரு வளர்ந்த அறிவார்ந்த இறை சமூகம் என்கிற அந்த ஒரு நிலை வேண்டும். கடவுள் உங்களை அதை நோக்கி வழி நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கொடுத்த வரவேற்பு, காட்டிய அன்பு, பாசம் அத்தனைக்கும் மனமார்ந்த நன்றி. God bless you and thank you very much.
Thank you.